Hi friends, welcome to Sino stories. இன்னைக்கான சம்பவம் தருமபுரியிலேருந்து தான் வந்திருக்கு. இந்த நிகழ்வுல என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் ஆஃபீஸ் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு அன்னைக்கு நைட்டே நம்ம வந்து பொங்கல் செலிப்ரேஷனுக்காக தன்னோட சொந்த ஊருக்கு போகணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்றாரு. அப்படியே அவங்க டூ வீலர் எடுத்துட்டு ஃபேமிலியோட அவங்களோட சொந்த ஊருக்கு வராங்கங்க. வர்ற வழியில அந்த நபருக்கு நடந்த ஒரு திகிலான அமானுஷ்ய சம்பவத்தை பத்தி தான் இன்னைக்கான வீடியோல பார்க்க போறோம். ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவா இருக்க போது இன்னைக்கான சம்பவம். வாங்க, நம்ம அதிகமா பேச வேண்டாம், வீடியோக்குள்ள போய் அந்த நபரோட ஃபேமிலிக்கு என்ன நடந்துச்சுன்றதை பார்க்கலாம் வாங்க. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த நிகழ்வு தருமபுரி மாவட்டத்துல பாலா அப்படின்ற நபருக்கு நடந்த ஒரு சம்பவம் தாங்க. இந்த நிகழ்வு பாலா அப்படின்றவரு சேலத்துல ஒரு பெரிய கம்பெனில ஒர்க் பண்ணிட்டு இருக்காருங்க. அதே போல இவருக்கு மேரேஜும் ஆகிடுச்சு. இவருக்கு ஒரு ரெண்டு வயசுல ஒரு பெண் குழந்தையும் இருந்திருக்கு. இந்த குழந்தையோட அவங்க அப்படியே சேலத்துல ஒரு ரூம் எடுத்து ஒரு வீடு வாடகைக்கு எடுத்து அங்கதான் தங்கிட்டு இருக்காங்க. எப்பவுமே இவங்க அதிகமான லீவ் கிடைச்சா மட்டும்தான் இந்த தருமபுரியில அவங்களோட சொந்த ஊருக்கு வருவாங்கங்க. அதே போலதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருஷம் இந்த பாலா அப்படின்றவரு நம்ம ஊர்ல போயிட்டு பொங்கல் கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் அங்க ஆபீஸ் முடிஞ்சிட்டு அதுக்கப்புறமா ஒரு எட்டு மணிக்கு மேலதான் அவங்களோட ஊரை நோக்கி இவங்க டூ வீலர்ல வராங்க ஃபேமிலியோட. இந்த பாலா அப்படின்றவரு என்ன பண்றாருன்னா, இந்த போகி பண்டிகைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நாளுக்கு முன்னாடி நாளே நம்ம கிராமத்துக்கு போயிடணும் அப்படின்னு நினைச்சாருங்க. ஆனா இவருக்கு ஆபீஸ்ல ஒர்க் இருந்ததுனால போகி பண்டிகை அன்னைக்கு தான் இவரும் அவங்களோட கிராமத்தை நோக்கி போறாரு. அன்னைக்கு நைட்டு தாங்க ஒரு எட்டு மணிக்கு மேலதான் சேலத்துல இருந்தே கிளம்புறாங்க. சேலத்துல இருந்து இவங்களோட ஊருக்கு போகணும் அப்படின்னா டூ வீலர்ல போகும்போதே ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பக்கமா ஆகும். அப்படியே டூ வீலர்ல அவங்க குழந்தைக்கு நல்லா பத்திரமா அந்த பனி காத்து எதுவும் அடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஃபுல்லா சொட்டர்லாம் போட்டுட்டு அப்படியே கிளம்புறாருங்க. அப்படி கிளம்பி இவங்க சேலத்தை தாண்டி அடுத்தது தருமபுரி மாவட்டத்தை நோக்கி போயிட்டு இருக்காங்க, இவங்களோட கிராமத்தை நோக்கி. இவங்களோட வீட்டுக்கு போகணும் அப்படின்னா இன்னும் ஒரு மணி நேரம் ஆகும். இந்த நேரத்துல இவங்க நல்லாவே ஜாலியா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே பைக்ல போறாங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது இவங்களோட கிராமத்துக்கு போற வழியில இந்த கடைகளெல்லாம் தாண்டி அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் அப்படியே ஃபுல்லா வெட்ட வெளியா தாங்க இருக்கும். எந்த ஒரு வீடுகளோ எந்த ஒரு கடைகளோ எந்த ஒரு லைட்டுமோ எதுவுமே இருக்காது. அப்படியே இவங்க கிராமத்தை நோக்கி அந்த வழிப்பாதையில இவங்க போயிட்டு இருக்காங்க. ஷார்ட் ரூட்ல போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க அந்த ஷார்ட் ரூட்ல போயிட்டு இருக்கும்போதுதான் இவங்களுக்கு ஒரு பயங்கரமான திகில் சம்பவம் நடக்குது. இவங்க மனைவி பின்னாடி உட்கார்ந்துருந்தாங்க இல்லையா, அவங்க வந்து டபுள் சைட் போட்டு உட்கார்ந்துருக்காங்க. அப்படியே குழந்தைய இடையில வச்சிருக்காங்க. அந்த குழந்தைக்கு வந்து பனிக்காத்து எதுவும் பற்றக்கூடாது அப்படின்னு நல்லா இறுக்கி அந்த குழந்தைய புடிச்சிட்டு வந்துட்டு இருந்த அவங்க மனைவி திடீர்னு ஒரு இடத்த பார்த்துட்டு, ஏங்க அங்க பாருங்க அப்படின்னு கத்துறாங்க.
என்னடி ஆச்சு, எதுக்கடி இந்த மாதிரி கத்துற, நல்லா தானே உட்கார்ந்துட்டு வந்த அப்படின்னு கேட்கும்போது அப்போ இந்த பாலாவோட மனைவி ஒரு இடத்த கை காட்டுறாங்க. அங்க பாருங்களேன், அது எரும மாடா இல்ல அது என்ன அதுங்க, நல்லா பாருங்க, அப்படியே கருப்பா அந்த புதர் மாதிரியான ஒரு இடத்துல இருந்து திடுதிடுன்னு ஓடி வர மாதிரி, அந்த புதருங்களை பயங்கரமா சத்தம் போட்டுட்டு ஆடுற மாதிரி இப்படி பார்த்திருக்காங்க. பார்த்ததும் இந்த பாலாவும் பார்த்திருக்காருங்க. அந்த இடத்துல இருந்து பயங்கரமா அந்த புதர்ல அந்த ஓடி வேகமா ஓடி வந்தா ஒரு மாடு ஓடி வந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரியான ஒரு சத்தம் கேக்குது. ஆனா அந்த புதரை தாண்டி இந்த பக்கம் யாருமே இல்லை, எந்த ஒரு மாடுமும் வரவே இல்லை. என்ன ரொம்ப நேரமா இந்த புதர்ல இந்த மாதிரி சத்தம் கேட்டுட்டே இருக்கு அப்படின்னு பைக்கை ஸ்டாப் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்கங்க. அப்பவும் யாருமே வரல. பைக்கோட வெளிச்சத்தை அந்த புதர் பக்கம் திருப்புறாங்க. அப்படி திருப்பும் போது அந்த புதருக்குள்ள அப்படியே பளிச்சுன்னு மின்ற மாதிரியான ரெண்டு கண்ணு மட்டும் தெரிஞ்சிருக்குங்க. நல்லாவே அந்த புதர் பக்கம் இந்த பைக்கை திருப்பிட்டு அப்படியே பார்த்துட்டு இருக்கும்போது அப்படியே ஒரு மின்னல் வேகத்துல அந்த அந்த புதர்ல இருந்து யாரோ ஒரு நபர் அப்படியே கிராஸ் ஆகுற மாதிரி மட்டும் பார்த்திருக்காங்க. அது ஆனா பொண்ணான்னு கூட தெரியாத அளவுக்கு அவ்வளவு ஒரு மின்னல் வேகத்துல கிராஸ் ஆயிருக்காங்க. பார்த்தா அவங்க மனைவி அப்படியே அப்படியே அந்த பாலாவை இறுக்கி கட்டி பிடிச்சிட்டாங்கங்க. அதுக்கப்புறம் என்னங்க இது, நம்ம பைக்கை எடுங்க, நம்ம போலாம் போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனைவி பின்னாடி இருந்து அவங்க சொல்லிட்டே இருக்காங்கங்க. அப்ப இந்த பாலா வந்து பைக்கை ஸ்டார்ட் பண்றாரு. இவங்களோட கெட்ட நேரமோ என்னமோ அந்த பைக்கு ஸ்டார்ட்டே ஆகல. அதுக்கப்புறமா இவங்க மனைவி பின்னாடி இருந்து சீக்கிரமாங்க சீக்கிரமாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இந்த பாலா வந்து கீழே குனிஞ்சு அந்த கிக்கர்லாம் அடிச்சு பார்த்துட்டு எதேதோ பண்ணிட்டு இருக்காருங்க. அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது இந்த உருவம் சல்லுன்னு கிராஸ் ஆச்சு பார்த்தீங்களா, அந்த உருவமானது பாலாவோட மனைவி பின்னாடி உட்காந்துருந்தாங்களா அவங்களுக்கு பின்னாடி டக்குன்னு கிராஸ் ஆகிருக்கு. பார்த்தா அவங்க மனைவி வீச்சுன்னு அதே இடத்துல கத்த ஆரம்பிச்சுட்டாங்கங்க. இந்த பாலாவையும் இறுக்கி அப்படியே கண்ணை மூடிக்கிட்டு அவங்க பாலாவை வந்து நல்லா இடுப்பை சேர்த்து இறுக்கி பிடிச்சிட்டாங்க. புடிச்சதும் என்னம்மா ஆச்சு என்னம்மா ஆச்சு அப்படின்னு இந்த பாலா கேக்குறாருங்க. அப்போ அவங்க மனைவி ஏங்க இப்போ என் பின்னாடி ஏதோ கிராஸ் ஆச்சுங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா இவங்களுக்கு புரிஞ்சிச்சுங்க, இந்த இடத்துல ஏதோ ஒரு அமானுஷம் நடக்குது அப்படின்னு, ஏதோ ஒரு பேயோட வேலைதான் இவ்வளவும் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு. அதுக்கப்புறம் இவங்க இந்த பாலா அப்படின்றவரு கொஞ்சம் சாமி நம்பிக்கை அதிகமா உள்ளவருங்க. அப்போ இவங்களோட குலதெய்வமான முனியப்பன் அப்படின்ற இந்த சாமி நினைக்கிறாங்க. அந்த தெய்வத்தை முனியப்பா நீதான் எங்களை காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாலா அப்படின்றவரு ரெண்டு மூணு டைம் வாய் விட்டு வேகமா கூப்பிடுறாங்கங்க. அப்போ இந்த பக்கத்துல ச சரு சருன்னு கிராஸ் ஆச்சு பாத்தீங்களா, அந்த உருவமானது அப்படியே வித்தியாசமான முறையில ஒரு சத்தம் போடுதுங்க. அது எந்த மாதிரி இருக்குன்னா, ஒரு நாய் ஊளையிட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரியும் இல்லை, இந்த பூனை கத்துனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இல்லை, ரெண்டும் கலந்த மாதிரி வித்தியாசமான முறையில அப்படியே கத்துது. கத்துனதும் மறுபடியும் இந்த பாலா விடவே இல்லைங்க. அப்படியே முனியப்பா நீ தான் என்னை காப்பாத்தணும், என் பைக்கை எப்படியாவது ஸ்டார்ட் பண்ணி வச்சிரு அப்படின்னு அப்படியே நல்லா கண்ணை மூடி ஒரு நிமிஷம் வேண்டிட்டு அதுக்கப்புறமா பைக்கை ஸ்டார்ட் பண்றாங்க. அப்போ அந்த பைக்கானது டக்குன்னு அப்படியே ஸ்டார்ட் ஆகிடுது. ஸ்டார்ட் ஆனதும் அப்பாடா நம்ம எப்படியாவது பத்திரமா ஊடு போய் சேர்ந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா அந்த பைக்கை வந்து அந்த இடத்துல இருந்து மூவ் பண்ணி வராங்கங்க.
அந்த உருவத்தை பார்த்தாங்க இல்லையா, அந்த பைக்கு அப்படியே ஸ்டாப் ஆச்சுல, அந்த இடத்துல இருந்து கொஞ்சம் தூரம் தாங்க போயிருப்பாங்க. அப்படியே திரும்பி பார்த்தா கூட அந்த இடம் தெரியும். அந்த தூரத்துல போயிட்டு இருக்கும்போது மறுபடியும் இவங்க மனைவி, ஏங்க வேகமா போங்க அப்படின்னு இவங்களை வந்து அவசரப்படுத்துறாங்க. ஏமா என்னம்மா ஆச்சு, மறுபடியும் வருதா அப்படின்னு அப்படியே முன்னாடி அந்த கண்ணாடியை கிராஸ் பண்ணி அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி பாக்குறாங்கங்க. அப்படி பார்க்கும்போதும் அவங்க மனைவிக்கு பின்னாடியே ஒரு ஆள் உட்கார்ந்துட்டு இருக்க மாதிரி பார்த்திருக்காங்க. அது ஒரு பொண்ணோட உருவம். அப்படி பார்த்த இந்த பாலா அப்படியே மிரண்டே போயிட்டாருங்க. அதுக்கப்புறமா கண்ணாடி நல்லா தேய்ச்சிட்டு பைக் மூலியே தான் இருக்கு, ஸ்பீடா போயிட்டே தான் இருக்காரு. அப்போ இந்த கண்ணாடி தேய்ச்சிட்டு மறுபடியும் பாக்குறாரு. அப்படி பார்க்கும்போது அந்த இடத்துல அப்படியே ஒரு ஆக்சிடென்ட்ல அடிபட்டவங்களோட உடம்பு எப்படி இருக்கும் அந்த மாதிரி தலையெல்லாம் ரத்தம் சொட்ட சொட்ட அப்படியே அவங்களோட போட்டிருந்த ட்ரெஸ் ஃபுல்லாவே ரத்தம் இருக்கிற மாதிரி அப்படியே இவங்க கண் எதிர்க்க பார்த்திருக்காருங்க. அவர் பார்த்ததும் இந்த பாலா வண்டியை ஒரு இடத்துல கூட நிறுத்தலைங்க. அப்படியே வீடு போய் சேர்ற வரைக்கும் முனியப்பா என்னை காப்பாத்து, முனியப்பா என்னை காப்பாத்து அப்படின்னு சொல்லிட்டே வேண்டிட்டு போயிட்டு இருக்காரு. நான் இந்த டைம்ல வந்தது தப்பு தான், என்னை எப்படியாவது காப்பாத்து அப்படின்னு வேண்டிக்கிட்டே போயிட்டு இருக்கிறாங்க. அப்படியே இவங்களோட கிராமம் போற வரைக்கும் அந்த அமானுஷ்யம் பின்னாடியே தான் உட்கார்ந்துட்டு வந்திருக்கு. அதன் பிறகு இவங்களோட ஊர் என்ட்ரன்ஸ்லயே ஒரு கோவில் ஒண்ணு இருந்திருக்குங்க, விநாயகர் கோவில். அந்த கோவிலை கிராஸ் பண்ணி போகும்போது இந்த பாலாவோட மனைவி, அப்பாடா எப்படியோ ஊருக்குள்ள வந்துட்டோம், இனிமே எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, விநாயகா நீ தான் பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பைக்கை ஸ்லோ பண்ண சொல்லி பைக்ல உட்கார்ந்தபடியே வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறமா தான் அவங்களோட ஊருக்குள்ள போறாங்க. அப்படி ஊருக்குள்ள போனதும் அவங்க வீட்டுக்கு போறாங்கங்க, பாலாவோட வீட்டுக்கு. அங்க போயிட்டு கதவு தட்டும் போது அவங்க அம்மா அப்படியே கொஞ்சம் ஷாக் ஆயிட்டாங்க. யாரடா இந்த நேரத்துல கதவு தட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாலாவும் அவங்க மனைவியும் வரதா அவங்க அம்மாவுக்கு தகவல் சொல்லவே இல்லை. அவங்களும் ஒரு ஷாக்கோட அப்படியே கதவை வந்து திறக்கிறாங்கங்க. திறந்து பார்க்கும்போது இவங்க நின்னதை பார்த்துட்டு, என்னப்பா இந்த நேரத்துல வந்திருக்கீங்க, பிள்ளைய வேற கூட்டிட்டு வந்திருக்கீங்க, எதுக்காக இந்த டைம்ல வந்தீங்க, காலையில வந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு பதட்டத்தோட படபடப்போட அப்படியே வீட்டுக்குள்ள வர சொல்லி இவ டக்குன்னு கதவெல்லாம் லாக் பண்ணிட்டாங்க. அப்போ இந்த பாலாவோட மனைவி அவங்க மாமியாரை நல்லாவே கவனிச்சிருக்காங்கங்க. அவங்க அந்த பயம் பதட்டம் ஏதோ ஒரு திகில் அடைஞ்ச மாதிரி இருந்திருக்காங்க. ஏம்மா என்னம்மா ஆச்சு, ஏன் இந்த மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவங்க கேக்குறாங்க. அப்படி கேட்கும்போது அவங்க மாமியார் வந்துட்டு எந்த ஒரு பதிலுமே சொல்லலைங்க. சரி வாங்க வந்து சாப்பிடுறீங்களா, சாப்பிட்டு வந்துட்டீங்களா, என்ன பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் எல்லாருமே போய் படுத்து தூங்குறாங்கங்க. இந்த பாலாவோட வீட்டுல வந்து ஒரு ஹால், ஒரு கிச்சன், அப்புறம் ஒரு சின்னதா ஒரு ரூம். இந்த ஹால் பகுதியிலேயே தான் இந்த சாமி போட்டோ எல்லாம் வச்சிருப்பாங்க. அப்படியே அவங்க அம்மா வந்து ஹால்ல படுத்துட்டாங்கங்க. அந்த ஒரு ரூம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அந்த ரூம்ல போயிட்டு பாலா, அவங்க மனைவி, அவங்களோட குழந்தை, இவங்க மூணு பேரும் படுத்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. அன்னைக்கு நாள் அப்படியே போயிடுச்சு. அடுத்த நாள் காலையில எல்லாருமே இந்த பொங்கல் செலிப்ரேஷன் டைம்ல ரொம்பவே பிஸி ஆயிட்டாங்கங்க. இவங்களோட மனைவி, பாலாவோட மனைவி இருக்காங்களே, அவங்களும் அவங்க மாமியாரும் ரொம்பவே அந்த பொங்கல் வைக்கிறது, அதுக்கப்புறம் சாமி கும்பிடுறது, இந்த மாதிரி விஷயத்துல பிஸி ஆயிட்டாங்க.
இந்த பாலா அப்படின்றவரு அப்படியே படுத்தவர் தாங்க. காலையில எந்திரிக்கவே இல்லை. என்னடா இவ்வளவு நேரம் தூங்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட மனைவி போயிட்டு எழுப்புறாங்கங்க. எந்திரிங்க, குளிச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிடலாம், பொங்கல்லாம் வச்சு முடிச்சாச்சு, வாங்க எந்திரிங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அப்படி கூப்பிடும்போது இவங்களோட மனைவி அந்த பாலா எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் கொடுக்காதனால பக்கத்துல நெருங்கி போறாங்க. அங்க போனதும் இந்த பாலாவுக்கு பயங்கரமான உடம்பு சரியில்லைங்க. அது கூடவே இவரோட நடவடிக்கைகளும் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. இந்த பாலாவோட மனைவி போயிட்டு காய்ச்சல் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல தொடறதுக்கு போனா கூட அப்படியே இந்த பாலாவோட மனைவியோட கையை தட்டி தட்டி விட்டுருக்காரு இந்த பாலா. எதுக்காகடா இந்த மாதிரி பண்றாரு அப்படின்னு இவங்களுக்கும் ஒண்ணுமே புரியலங்க. சரி ஓகே, நம்ம காய்ச்சல்ன்றதை தொட்டு பார்த்துட்டா பயந்துருவோமோ அப்படின்னு சொல்லிட்டே இந்த மாதிரி பண்றாரோன்னு அவங்களுக்கு அவங்களே சமாதானம் சொல்லிட்டு அதுக்கப்புறமா இவங்க வீட்லயே வச்சிருந்த மாத்திரைகளை கொடுக்குறாங்க. சரி இப்படியே காய்ச்சல் இருந்துச்சுன்னா நம்ம ஹாஸ்பிட்டல் போய்க்கலாம், இந்த மாத்திரையிலேயே சரியா போயிடுச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி மாத்திரை கொடுத்துருக்காங்க. அந்த மாத்திரையையும் கீழே தட்டி விட்டுட்டு, எனக்கு ஒண்ணும் இல்லை, நீ இந்த ரூமை விட்டு வெளியே போனீன்னா போதும், எதுக்காக என்னை வந்து தொல்லை பண்ணிட்டே இருக்க, குழந்தை தூங்கிட்டு இருக்கால, இந்த குழந்தை வந்து ஏன் டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கிறா அப்படி இந்த பாலா அப்படின்றவர் ஆவேசமா பேசியிருக்காருங்க. அவர் பேசினதை கெட்டதும் இவங்க மனைவிக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுருச்சு. ஏன்னு பார்த்தா இந்த பாலா அப்படின்றவரு அவங்க மனைவிக்கு ரொம்பவே உடம்பு சரியாம படுத்திருந்தா கூட இந்த பாலா அப்படின்றவரு அந்த குழந்தை வந்து சரியா கண்டுக்கவே மாட்டாராம். கொஞ்சுவாரு பண்ணுவாரு அதெல்லாம் தனி. ஆனா கொஞ்ச நேரம் பாத்துக்கங்க நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னா கூட இந்த பாலா என்ன பண்ணுவாருன்னா, குழந்தை தூங்கட்டும், நீயே தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறமா ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸோட விளையாட போறதும், அதுக்கப்புறம் அந்த ஃப்ரெண்ட்ஸோட கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கிறது, இந்த மாதிரி தான் பண்ணுவாராம். இந்த ஃப்ரீ டைம்ல ஆஃபீஸ் போறது மட்டும் ஆஹ் இல்லைங்க, அந்த ஃப்ரீ டைம்ல வந்து இந்த மாதிரிதான் பண்ணுவாராம். அப்படி இருந்தவரு இப்போ குழந்தை தூங்கிட்டு இருக்குது, டிஸ்டர்ப் பண்ணாத போ போ அப்படின்னு நம்மளை விரட்டுறாருன்னு இவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. அதையும் பெருசுபடுத்தாம சரி ஓகே ஊருக்கு வந்ததுனால கொஞ்சம் பொறுப்பாயிட்டாரோ அப்படின்னு அதையும் பெருசுபடுத்தலாங்க அவங்க மனைவி. அப்படியே அதுக்கப்புறம் சாமி கும்பிடுறது, இந்த பொங்கல் எல்லாம் செலிப்ரேட் பண்றதுல அந்த ஊருக்கு அவங்க வந்திருக்காங்க இல்லையா, அப்போ அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க இவங்களோட ரிலேட்டிவ் எல்லாருமே பேசுறதுக்காக வராங்க, அந்த குழந்தைய பாக்குறதுக்காக வராங்க. அப்படி வரும்போதும் இந்த பாலா என்ன பண்றாருன்னா, ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் உள்ள வராங்கங்க, யாரும் வரக்கூடாது, என் குழந்தைய எதுக்காக என்கிட்ட இருந்து பிரிக்கிறதுக்கு பாக்குறீங்க, யாரும் வராதீங்க, போங்க போங்க அப்படின்னு எல்லாரையுமே அப்படி மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசிட்டு, எல்லாரையுமே மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசுனது மட்டும் இல்லாம அந்த ரூமோட கதவை டம்முன்னு அப்படியே சாத்திட்டு அப்படியே இந்த குழந்தையும் பாலாவும் மட்டும் உள்ள இருந்திருக்காங்க. அந்த நேரத்துல இந்த குழந்தை அழுதா கூட பாலாவோட மனைவிட்டு அந்த பாலா கொடுக்கறதே இல்லையாங்க. அவரே எதையோ ஒண்ணு பண்ணி சமாதானம் பண்றது, இந்த பால் டப்பால பால் ஊத்தி கொடுத்தா அந்த குழந்தைக்கு கொடுக்கறது, அந்த மாதிரி ரொம்பவே கேர் பண்ணி பார்த்துக்காருங்க அவங்க அம்மா போலவே. அதுக்கப்புறமா தான் இந்த பாலாவோட நடவடிக்கைகள்ல இன்னுமே வித்தியாசங்கள் ஏற்பட ஆரம்பிச்ச பிறகுதான் இந்த பாலாவை ஏதோ ஒரு பேய் பிடிச்சிருக்கு அப்படின்றது இவங்களுக்கு இவங்களோட வீட்டாருக்கு தெரிய வந்திருக்கு.
அது எப்படின்னு பார்த்தா, இந்த பாலா வந்துட்டு இந்த மாதிரியே அந்த குழந்தைய வந்து பக்கத்துல குடுக்கறதே இல்லைங்க. குளிக்க வைக்கும்போது கூட இந்த பாலாவோட மனைவி வந்து குளி குளிக்க வச்சுட்டு கொண்டு வந்து குடுக்குற அப்படின்னு சொன்னா கூட அவர் ஒத்துக்கவே மாட்டாராம். ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் அந்த குழந்தைய எடுத்துட்டு போய் குளிக்க வைக்கிறது, அதுக்கப்புறம் சாப்பாடு ஊட்டுறது, இந்த மாதிரி பண்ணிருக்காங்க. ஆனா ஒரு அரை நாள் இந்த மாதிரி இருக்கிறாரு அப்படின்னா, அடுத்து ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் எப்பவும் போல நார்மலா இருக்கிறாங்க. அந்த நேரத்துல இவங்களோட ஃப்ரெண்ட்ஸை போய் பாக்குறது, அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸோட பேசிட்டு வர்றது, இந்த மாதிரி இருக்காரு. அந்த வீட்டுக்கு வந்த ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசினாங்க இல்லையா, ஆஹ் அவங்கள்ட்ட எல்லாம் இவரே தேடி போய் தேடி போய் பேசுறாங்க. ஏன் நான் வந்திருக்கேன், என்னை பாக்குறதுக்கு யாரும் வரமாட்டீங்களா, என் குழந்தைய பாக்குறதுக்கு யாரும் வரமாட்டீங்களா அப்படின்னு சொல்லி இவர் போய் பேசுறாரு. அப்போ அவங்க எல்லாருமே கொஞ்சம் வித்தியாசமா பாக்குறாரு. என்னடா நம்ம வீடு தேடி வந்தோம், இப்படி பேசி அனுப்பிச்சு விட்டான், இப்ப அவனே வந்து பேசுறானே அப்படின்னு. அதன் பிறகு இந்த பாலா வந்து மறுபடியும் அந்த பேய் வந்து அவரோட உடம்புல மறுபடியும் ஆக்கிரமிச்ச பிறகு அப்படியே டோட்டலா வித்தியாசமா மாறிடுறாரு. எங்க இருந்தாலும் அப்படியே நேரா வீட்டுக்கு வர்றாருங்க. வீட்டுக்கு வந்து அந்த குழந்தை தூங்கிட்டு இருந்தாவோ இல்ல இந்த பாலாவோட மனைவி வச்சிருந்தாவோ யார் வச்சிருந்தாலும் அந்த குழந்தைய அப்படியே பறிச்சுட்டு எடுத்துட்டு போய் அந்த ரூமுக்குள்ள அப்படியே அந்த பெட்ல போட்டு படுத்து தூங்கிடுவாராம். இப்படியே மூணு நாள் பாலாவோட நடவடிக்கை வித்தியாசமா இருக்குங்க. நாலாவது நாள் இந்த பாலா என்ன பண்றாருன்னா, நல்லா ஆழ்ந்த தூக்கத்துல இருக்கிறாருங்க. அந்த நேரத்துல இவங்களோட மனைவியும் பக்கத்துல படுத்துக்கிறாங்க. அப்படியே திடீர்னு அவங்களோட மனைவியை கீழே தள்ளி விட்டுட்டு, எதுக்காக என் பக்கத்துல வந்து படுக்கிற, நீ அங்க போய் படு, நீ வெளியே தான் போய் படுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க மனைவியை பயங்கரமா பேசியிருக்காரு. எதுக்காகங்க இந்த மாதிரி சொல்றீங்க, நான் எப்பவுமே இங்கதானே படுப்பேன் அப்படின்னு அவங்க சொன்னாலும் அப்படியே ஆவேச பார்வையில அப்படியே அந்த கண்ணெல்லாம் செவந்த மாதிரி அந்த பாலாவோட மனைவி பார்த்து முறைச்சு முறைச்சு பாப்பாராம். அந்த முறைச்சு பாக்குறத பார்த்துட்டு இவங்க மனைவி அப்படியே நடுங்கிக்கிட்டே வெளியே வந்திருக்காங்கங்க. இவருக்கு கண்டிப்பா ஏதோ ஒரு பேய் தான் பிடிச்சிருக்கு அப்படின்னு அவங்க மாமியார்ட்ட சொல்லிட்டு அப்படியே இவங்களோட குலதெய்வத்தோட திருநீரை வீட்டுல வச்சிருந்திருக்காங்க. அந்த திருநீரை எடுத்துட்டு போய் பாலாவுக்கு வைக்கலான்னு போகும்போது, என்ன நீ கண்டுபிடிச்சிட்டியா, நான் இந்த உடம்புல இருக்கேன்றதை நீ கண்டுபிடிச்சிட்டியா அப்படின்னு அப்படியே வித்தியாசமா ஒரு பொண்ணோட குரல்ல பேசியிருக்காருங்க இந்த பாலா. அத பார்த்ததும் அதை கேட்டதும் இந்த பாலாவோட மனைவிக்கு அப்படியே ஃபுல் பாடி நடுநடுங்கி போயிடுச்சுங்க. ஒரு நிமிஷம் அவங்களுக்கு அப்படியே பயத்தோட உச்சத்துக்கே போயிட்டாங்க. என்ன நீங்க இன்னும் விரட்டணும் அப்படின்னு நினைச்சேன்னா உன்னோட குழந்தைய நான் கொல்லாம போக மாட்டேன், இது என்னோட குழந்தை, நான் கூட்டிக்கிட்டு தான் போவேன் அப்படின்னு சொல்லி அப்படியே இந்த பாலாவோட மனைவியை பார்த்து பாலாவோட உடம்புல இருந்தே அந்த ஆன்மா பேசியிருக்கு. அதை கேட்டதும் அவங்க மனைவி அப்படியே ஓன்னு அழுகவே ஆரம்பிச்சுட்டாங்கங்க. என் குழந்தைய குடுத்துரு, என் குழந்தைய குடுத்துரு, என் குழந்தை எதுவும் பண்ணிராத, நீ யாரு, நீ யாரு, எதுக்காக இந்த உடம்புல வந்து இப்படி பண்ற, என் குழந்தைய என்கிட்ட குடுத்துரு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த ஆன்மா, யாரோட குழந்தை இது, என்னோட குழந்தை, என்னோட குழந்தை இது, நான் யாருக்கும் தரமாட்டேன், இந்த குழந்தைய நான் கூட்டிகிட்டு தான் போவேன், இது என்னோட குழந்தை அப்படின்னு அப்படியே அந்த ஆன்மா அந்த குழந்தைய கையில எடுத்து வச்சுக்கிட்டு அந்த பாலாவோட மனைவியை பார்த்து பேசியிருக்கு.
எப்படிடா இந்த குழந்தைய இந்த ஆன்மாட்ட இருந்து வாங்குறது, நம்ம புருஷனுக்கு பேய் தான் பிடிச்சிருக்கு அப்படின்னு இந்த பாலாவோட மனைவி அப்படியே புலம்பிட்டே இருக்கிற நேரத்துல இவங்களோட மாமியார் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவங்க ஊர்லயே தாங்க இவங்களோட குலதெய்வம் இருக்கு. அந்த குலதெய்வத்தோட பூசாரி வீட்டுல போயிட்டு பூசாரிய அந்த நேரத்துல கதவு தட்டி நைட் கரெக்டா ஒன்னே கால் மணி அந்த நேரத்துல இந்த பூசாரி வந்துட்டு, வாங்க என் பையனுக்கு பேய் பிடிச்சிருக்கு, சீக்கிரமா வாங்க, அந்த குழந்தைய வச்சுட்டு ரொம்பவே அட்டகாசம் பண்ணிட்டு இருக்கான் வாங்க அப்படின்னு சொல்லி இந்த பாலாவோட அம்மா தாங்க போய் பூசாரி கூட்டிட்டு வராங்க. அப்படி கூட்டிட்டு வந்த பிறகு இந்த பூசாரி என்ன சொல்றாருன்னா, வீட்டுல இருந்தே கொஞ்சம் பிரம்பு மாதிரி ஒரு குச்சி ஒண்ணுங்க, மூங்கில் குச்சி மாதிரி, ஆனா அது எட்டி குச்சின்னு சொல்லுவாங்க, அந்த குச்சியை எடுத்துட்டு வந்திருக்காங்கங்க. அதுக்கப்புறம் கூடவே திருநீரு, அதுக்கப்புறம் இன்னும் சில பொருட்கள்லாம் எடுத்துட்டு வந்திருக்காரு இந்த பூசாரி. அப்படியே அவங்க வீட்டு பக்கத்துல அந்த வீட்டுல வாசப்படியில கால் எடுத்து வச்சதும் உள்ள இருந்த அந்த பாலா ஆவேசமா அப்படியே கத்துறாருங்க. நீ வெளியே போ, இங்க வந்த அப்படின்னா இந்த குழந்தைய நான் உயிரோட கொடுக்க மாட்டேன், நீ வெளியே போ அப்படின்னு சொல்லி கத்திருக்காரு. அதன் பிறகு இந்த முனியப்பன் கோவில் பூசாரி அதையும் பெருசுப்படுத்தாம அப்படியே வீட்டுக்குள்ள போய் அந்த பாலாவோட ரூம் இருக்கு பாத்தீங்களா, அந்த ரூம்ல போய் நின்னுட்டு இருக்காரு. குழந்தை குடுக்குறியா, இப்ப நான் உள்ள வரட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காருங்க. அந்த பூசாரி சொன்னதை கேட்டுட்டு இந்த பாலா வந்துட்டு, நான் கொடுக்க மாட்டேன், நான் கொடுக்கவே மாட்டேன், இது என்னோட குழந்தை, இது என்னோட குழந்தை, நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஆவேசமா அப்பவும் ஒரு பொண்ணோட குரல்ல தான் பேசியிருக்காரு. இப்படியே சொன்னா நீ கேட்க மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு அந்த முனியப்பன் கோவிலுக்கு ப படைச்சு வச்சிருக்கிற ஒரு திருநீரு எடுத்து ஒரு கொஞ்சமா அவரே கொண்டுட்டு வந்திருக்காருங்க ஒரு தண்ணி. அந்த தண்ணியை வந்து தீர்த்தம்னு சொல்றாங்க. அந்த தீர்த்தத்துல அப்படியே அந்த திருநீரை கலந்து அப்படியே கொஞ்சம் ஃபோர்ஸாவே அந்த பாலா மேல ஊத்திருக்காருங்க. ஊத்துனதும் அப்படியே ஒரு நெருப்பு பட்டா எப்படி இருக்கும், எப்படி நமக்கு வலிக்கும், எப்படி துடிப்போம், அதே மாதிரி பாலா அப்படியே துடி துடிச்சிருக்காருங்க. அந்த குழந்தைய அப்படியே கீழே விட்டுருக்காங்க. விட்டதும் அந்த குழந்தையும் வீர் வீர் வீர்னு கத்திக்கிட்டே அப்படியே இந்த பாலாவோட மனைவிட்ட ஓடி வந்திருக்காங்க. பாலாவோட மனைவி அந்த குழந்தைய தூக்கி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் அப்படியே ரொம்பவே கஷ்டப்பட்டு அந்த முனியப்ப கோவில் பூசாரி வந்துட்டு அப்படியே அந்த ஆன்மா விரட்டுறதுக்கு ட்ரை பண்றாருங்க. ஆனா முடியவே இல்லை. அந்த ஆன்மாவானது அந்த குழந்தை கீழே இறங்கி அவங்க அம்மாட்ட வந்துச்சு பாத்தீங்களா, அப்பவே அப்படியே அந்த உடம்பை விட்டு வெளியே போயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த ஆன்மா அந்த உடம்புல இறங்குனா மட்டும்தான் அந்த பேயை விரட்ட முடியும் அப்படின்னு சொல்லி இந்த முனியப்பன் கோவில் பூசாரி சொல்லியிருக்காரு. நீங்க என்ன பண்றீங்கன்னா, நாளைக்கு இந்த கரெக்டா ஒரு மணிக்கு பூஜை ஒண்ணு இருக்கு, அந்த பூஜை டைம்ல இந்த பாலாவை வந்து கோவிலுக்கு கூட்டிட்டு வந்துருங்க, அங்க வச்சு நம்ம எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறமா இவங்களோட மனைவி குழந்தைய அந்த ரூம்குள்ளே விடலைங்க. ரூமையும் வெளியே இருந்து லாக் பண்ணிட்டு மனைவியும் அதுக்கப்புறம் பாலாவோட அம்மா ரெண்டு பேரும் ஹால்லயே படுத்துருக்காங்க அந்த குழந்தையோட. அப்போ திடீர்னு இந்த குழந்தையானது இந்த நிகழ்வெல்லாம் நடந்து முடிக்கிறதுக்கு ரெண்டு மணி ஆயிடுச்சு. ரெண்டு மணிக்கு மேலதான் இவங்க படுத்திருக்காங்க. படுத்து ஒரு அரை மணி நேரம், ரெண்டரை மூணு மணி பக்கம் இருக்கும். அந்த நேரத்துல அப்படியே அந்த குழந்தை படுக்கையில எழுந்து உட்காந்து வீர் வீர்னு கத்த ஆரம்பிச்சிருக்குங்க ஒரு இடத்த கை காட்டி. அந்த இடம் எதுன்னு பாத்தீங்கன்னா, அப்படியே இவங்களோட வீட்டுல அந்த ரூம் சைடு உள்ள ஒரு மூலையை காட்டி தாங்க அந்த குழந்தை அழுதுருக்கு. அந்த மூலையில பார்க்கும்போது இந்த பாலாவோட மனைவியும் அப்படியே மிரண்டு அப்படியே திகிலடைஞ்சு போயிட்டாங்க.
அந்த இடத்துல அப்படியே இவர் பைக்ல வரும்போது பார்த்தார்லே பாலா, அதே மாதிரியான ஒரு உருவம் நல்லா பயங்கரமா ஆக்சிடென்ட் ஆகி தலையெல்லாம் ரத்தம் விழுகிற மாதிரி, அந்த சேலை ஃபுல்லாவே அப்படியே ஃபுல்லா ரத்தமா இருக்கிற மாதிரி அங்க ஒரு உருவம், கண்ணு மட்டும் நல்லா பளிச்சுன்னு உட்கார்ந்துட்டு இருக்கு. அதை பார்த்ததும் இவங்க பாலாவோட அம்மா அவங்களோட மனைவி ரெண்டு பேருமே ஜர்க் ஆயிட்டாங்கங்க. அதுக்கப்புறம் அந்த குழந்தைய அப்படியே கட்டி அணைச்சிக்கிட்டு அப்படியே முனியப்பா நீ தான் காப்பாத்தணும், முனியப்பா நீ தான் காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டே அதுக்கப்புறமா அப்படியே கண்ணை மெதுவா திறந்திருக்காங்க. அப்படி திறந்து பார்க்கும்போது அந்த வீட்டுல இருந்து அப்படியே மெதுவா மெதுவா அப்படியே நடந்து அந்த வீட்டை விட்டு வெளியே போற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் கண் கூட பார்த்திருக்காங்க. பார்த்தவங்க என்ன செய்யறது என்ன பண்றதுன்னு புரியாமலே அப்படியே இவங்க மூணு பேரும் உட்கார்ந்து ஓன்னு அழுகவே ஆரம்பிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் எப்படா அடுத்த நாள் விடியும் விடியும் அப்படின்னு சொல்லி இவங்க மூணு பேரும் அப்படியே காத்துட்டு இருக்காங்க. ஒரு வழியா அந்த குழந்தையும் தூங்க வச்சுட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் பார்த்துட்டே இருக்காங்க. ஒரு வழியா விடிஞ்சிருச்சுங்க. விடிஞ்ச பிறகு அவசர அவசரமா இந்த பாலாவோட ரூம்ல போயிட்டு எட்டி பாக்குறாங்க. அப்போ பாலா நார்மலா தான் படுத்துட்டு இருக்காரு. அப்படியே இவங்க கதவை திறந்து உள்ள போகும்போது பாலா வந்து அப்படியே லைட்டா கண்ணை முழிச்சு பாக்குறாருங்க. எங்க போன குழந்தை எங்க, எங்க ரூம்ல தானே படுத்துட்டு இருந்தீங்க, எங்க போனீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்போ ஒண்ணும் இல்லைங்க, நாங்க வெளியே போய் படுத்திருந்தோம், இங்க கொஞ்சம் காத்து வராத மாதிரி இருந்துச்சு, நாங்க அங்க போய் படுத்திருந்தோம் அப்படின்னு சமாளிச்சுட்டு அதுக்கப்புறம் பாலா வந்து நார்மல் கண்டிஷன்ல தாங்க இருக்காங்க. அப்போ இந்த பாலாவோட மனைவி, நம்ம காலையில கோவிலுக்கு போலாங்க, போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா ஊருக்கு போலாம், எத்தனை நாள் இங்கே இருக்கிறது, நம்ம ஊருக்கு போலாம், கோவிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் ஊருக்கு போலாம் அப்படின்னு சொல்றாங்க. சரிம்மா அப்படித்தான் பண்ணிக்கலாம், நம்ம போலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறமா இந்த பாலா வந்து எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு அன்னைக்கு காலையில இருந்து மதியம் வரைக்கும் நார்மலாவே இருக்காருங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸோட பேசுறது, இந்த ஊருக்குள்ள அந்த பக்கம் இந்த பக்கம் நடமாடுறது எல்லாமே பண்ணிட்டு இருக்காரு. ஆனா மறுபடியும் அவர் வெளியே போனவரு வீட்டுக்குள்ள வரும்போது இந்த குழந்தையானது அந்த பாலாவை பார்த்து வீர் வீர்னு கத்த ஆரம்பிச்சிருக்கு. எதுக்காகடா இவ இப்படி கத்துறா அப்படின்னு அப்பவும் ஆசையா அந்த குழந்தைய வந்து தூக்குறாங்க பாலா. அந்த குழந்தை பாலா கிட்ட போகவே இல்லை. அவங்க அம்மாவை தேடி தேடி அழுதுட்டே இருக்கு. அதன் பிறகு அப்படியே இந்த பாலா, அவங்க மனைவி, அவங்க அம்மா, இந்த குழந்தை நாலு பேரும் சேர்ந்து இந்த கோவிலுக்கு போறாங்க. அவங்க ஊர்லயே தான் அந்த கோவில் இருக்கு. அங்க போன பிறகு பூஜையெல்லாம் நடக்குதுங்க. பூஜை கரெக்டா ஒரு மணிக்கு நடந்துட்டு இருக்கு. அந்த நேரத்துல பாலாவும் கோவிலுக்குள்ளதான் இருக்காரு. அப்படியே கொஞ்ச நேரத்துல ஆவேசமா ஆட ஆரம்பிச்சுட்டாருங்க. இங்க இந்த கோவிலை சுத்தி இன்னும் சிலர் இருக்காங்க. அவங்க என்ன நினைச்சிட்டாங்கன்னா சாமி வந்துதான் ஆடுறாங்க அப்படின்னு நினைச்சிட்டாங்க. ஆனா இந்த பூசாரிக்கு மட்டும்தாங்க தெரியும் பேய் வந்து ஆடுறாரு அப்படின்னு. அந்த இடத்துலதான் இப்போ இந்த பாலாவோட உடம்புல இறங்கிருக்கிற அந்த ஆன்மா உயிரோட இருக்கும்போது ஹஸ்பண்டு, ஒய்ஃபு, அதுக்கப்புறம் இவங்கள போலவே அந்த பொண்ணுக்கும் வந்து ரெண்டு வயசுல ஒரு குழந்தை ஒண்ணு இருந்திருக்குங்க. அந்த குழந்தை மூணு பேரும் இவங்களை போல அந்த பைக்ல வந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வரும்போது எதிர்த்தாப்புல ஒரு லாரி ஒண்ணு வந்திருக்குங்க. அந்த லாரி சடனா அது நிலை தடுமாறி இவங்க மேல இடிச்சு அப்படியே இவங்க அப்படியே கொஞ்சம் தூரம் அந்த வண்டியும் கொஞ்சம் ஸ்பீடா வந்திருக்கு இல்லையா, அப்படியே கொஞ்சம் தூரம் இழுத்துட்டே போயிருக்குங்க. இந்த பொண்ணுக்கு வந்து பயங்கரமான அடிபட்டிருக்கு. அந்த குழந்தைக்கு வந்து அவ்வளவா அடிபடலை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனா முன்னாடி ஓட்டிட்டு வந்து அவங்க ஹஸ்பண்டும் இறந்து போயிட்டாரு. அதுக்கப்புறமா இவங்க பாடியெல்லாம் ரெஸ்கியூ பண்ணி அந்த ஹாஸ்பிட்டல் எல்லாம் கூட்டிட்டு போய் ஆம்புலன்ஸ்ல அங்க போய் பார்க்கும்போது இவங்க ஸ்பாட்லயே இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த குழந்தைய வந்துட்டு அதே ஆம்புலன்ஸ்ல தாங்க கூட்டிட்டு வந்திருக்காங்க. அந்த குழந்தை வந்து அந்த குழந்தைக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் அடிபட்டிருக்கு. ஆனா அந்த குழந்தை வந்து இந்த சொந்தக்காரங்களா இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் அந்த குழந்தைய பார்த்துட்டு இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே அதே இடத்துல ஸ்பாட்லயே இறந்துட்டாங்க. அந்த இறந்த இடத்துலயே இந்த பொண்ணோட ஆன்மா சுத்தி சுத்தி வந்திருக்குங்க. நம்மளோட குழந்தைய காணுமே, நம்மளோட குழந்தைய காணுமே அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இவங்களும் ஒரு குழந்தையோட ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அந்த நேரத்துல வரும்போதுதான் இது நம்மளோட குழந்தையா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த அந்த குழந்தைய எப்படியாவது நம்ம கூட்டிட்டு போயிடணும், நம்மளோட குழந்தை அப்படின்ற ஒரு ஆசையினாலதான் பின்னாடியே வந்திருக்கு. இந்த விஷயத்த அப்படியே இந்த பாலாவோட வாயாலேயே சொல்லியிருக்காங்கங்க. சொன்ன பிறகு இந்த பாலாவோட மனைவி என்ன பண்றாங்கன்னா, உன்னோட குழந்தை இப்ப பத்திரமா இருக்கும்னு தான் நான் நம்புறேன், ஆனா இது என்னோட குழந்தை, என் குழந்தைய விட்டு போயிரு அப்படின்னு சொல்லி அப்படியே கால்ல விழுந்துட்டு அழுதுட்டு இருக்காங்க. அழுதாலும் நான் வந்து விட மாட்டேன், இது என்னோட குழந்தை தான், இது என்னோட குழந்தை தான் அப்படின்னு சொல்லியிருக்கு. கிடையவே கிடையாது, உன்னோட வீட்டுல போய் பாரு, உன்னோட குழந்தை இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது அந்த ஆக்சிடென்ட் ஆன இடத்த விட்டு அந்த ஆன்மாவால போக முடியல. இந்த காரணத்தினாலதான் நம்மளோட குழந்தையா இருக்குமா, நம்மளோட குழந்தையா இருக்குமான்னு அந்த பக்கம் வண்டியில வர எல்லா குழந்தைகளையுமே அப்படியே ஆசையா பாக்கிறதுக்காக அடிக்கடி அடிக்கடி அந்த பக்கம் டூ வீலர்லயோ ஃபோர் வீலர்லயோ யாரு வந்தாலும் குழந்தையோட வந்தாங்க அப்படின்னா அந்த இடத்துல இந்த ஆன்மா நிக்குமா. இதே மாதிரி நடந்துட்டு இருந்திருக்குங்க. இந்த விஷயம் எல்லாமே இந்த பாலாவோட உடம்புல இருக்கிற அந்த ஆன்மா சொல்லியிருக்குங்க. சொன்ன பிறகு இது உன்னோட குழந்தை கிடையாது, நீ போயிரு அப்படின்னு சொல்லி அப்படியே இந்த பூசாரி மிரட்டியிருக்காரு. நீ இப்ப போகல அப்படின்னா அந்த இடத்துலயும் உன்னை நான் இருக்க விட மாட்டேன், நீ அங் இங்க இருந்து நீ போகல அப்படின்னா அந்த இடத்துலயும் நீ இருக்க முடியாது, நான் அதுக்கான வேலையை பாத்துருவேன், பரவாயில்லையா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஆவேசமா அவரும் கேட்டிருக்காரு. அதுக்கப்புறமா அந்த முனியப்பனோட அருள் அப்படியே வர வச்சு அந்த பூசாரி அந்த பேயை ஓட்டியிருக்காரு. அதுக்கப்புறமா இந்த பாலா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நார்மல் நிலைமைக்கு எந்திரிச்சு உட்கார்றாருங்க. அதன் பிறகு பாலா எப்பவும் நார்மலா இருப்பார் இல்லையா, அதே மாதிரி இருந்திருக்காரு. நடந்த விஷயம் எதுவுமே பாலாவுக்கு தெரியல. அதுக்கப்புறம் கோவில்ல இருந்து சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சு இந்த வீட்டுக்கு போன பிறகுதான் பாலாவோட அம்மா வந்து இந்த விஷயம் எல்லாமே சொல்லியிருக்காங்க. அதுல இருந்து இந்த பாலா என்ன பண்ணுவாருன்னா, ஒன்பது மணிக்குள்ள அவங்களோட ஊருக்கு வர மாதிரி இருந்தா மட்டும்தான் வருவாராம், அதுவும் டூ வீலர்ல. இல்ல அப்படின்னா அவர் அடுத்த நாள் காலையில தான் வருவாராம். நைட் டைம்ல இந்த குழந்தைய தூக்கிக்கிட்டு எந்த ஒரு காரணத்தை கொண்டும் நைட் டைம்ல வர்றதே கிடையாது அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்வை பாலாவோட மனைவியான ஆனந்தி அப்படின்றவங்க தான் சொல்லியிருக்காங்க. இந்த சம்பவம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் காலகட்டத்துல எங்களுக்கு பொங்கல் டைம்ல நடந்த அமானுஷ சம்பவம் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்வை சொல்லி முடிச்சிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கூடவே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளோட சேனலை ரெக்கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல தொடர்ந்து திகிலான ஹாரரான ரியல் லைஃப் கோஸ்ட் இன்சிடென்ட் கேட்கணும் அப்படின்னா நம்மளோட சினோ ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கான்ல ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி உங்களோட வாழ்க்கையில நடந்த ஏதாவது திகிலான அமானுஷ்யங்கள் இருந்துச்சு அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் நோட்டவோ அல்லது டைப் பண்ணியோ சென்ட் பண்ணி வைக்கலாமுங்க. கண்டிப்பா அந்த சம்பவம் நம்மளோட சேனல்ல வீடியோவா அப்லோட் பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு திகிலான ஹாரரான ரியல் லைஃப் கோஸ்ட் இன்சிடென்ட்டோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சினோ ஸ்டோரிஸில் நான். டாடா பாய்.